விஜய்க்கும் தெரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் பாஜகவுடைய ஏற்ற கொள்கை எதிரியா இருக்கலாம், யார் ஒன்னா நீங்க நிஜமாவே இருக்க வேண்டியதுதான், யாரும் இல்லை. அந்த கொள்கை எதிரியை வைத்துக் கொண்டு தான் மு க மு கருணாநிதி அவர்கள் நைன்டீன் நைன்டி எயிட்ல பிஜேபியோட சேர்ந்துட்டு என்ன சொன்னது, பஞ்சாப் இந்த பண்டாரங்கள்லாம் இதை சொன்னார், ஒரு பழமொழி ஒன்று அந்த மாதிரி என்ன
கூட்டணிக்கு முன்னாடி சொன்னார், பண்டாரம் பரதேசி அவர்கள் நடத்தக்கூடிய கட்சி அப்படின்னு, சாமியார்கள் கட்சின்னு கோட் பண்ணார்.
இப்ப அவனோட சேர்ந்து அந்த மாதிரி விஜய் புரிஞ்சுக்கணும். இப்போ விஜய்க்கு ஒரு ரியாலிட்டி என்னன்னு கேட்டேன்னா, கிரவுண்ட் லெவல்ல திமுகவிற்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய வேவ் இருக்கு பாருங்க, ஹண்ட்ரட்ல நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குங்க கிரவுண்ட் லெவல்ல. பொதுமக்கள் அவ்வளவு விரோதமா இருக்காங்க. இந்த எஸ்ஏஆர்ல திமுக வேட்பாளர் திமுக காரங்கெல்லாம் எல்லா ஓட்டையும் டெலிட் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஏடிஎம்கே ஓட்டு, பிஜேபி ஓட்டெல்லாம். என்னுடைய பழைய நிறைய ரிலேட்டிவ்ஸ் ஓட்டெல்லாம் இல்லாத போகுதுங்க. I I hear from ten to fifteen percents. அது திமுக செய்யக்கூடிய தேச துரோகம். அது ஓட்டு சோரி என்பது அதுதான். இதுலயே இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் நன்னா சொன்னாரு, ஆர் பி ராதா உதயகுமார் நன்னா சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி நன்னா சொன்னாரு. திமுக காரங்க உள்ள பூந்துன்னு எஸ்ஐஆர்ல பூந்து குளறாங்க. அது அவங்களுக்கே பூமராங் ஆகும், பூமராங் ஆகும் பாருங்க.